மீண்டும் சொல்கிறேன் குறைவாக அமலை செய்தாலும் அல்லாஹ் எண்ணிலடங்காத கூலிகளை கொடுப்பான் அதிகமான பாவங்களை செய்தாலும் அல்லாஹ் நாடினால் அனைத்தையும் மன்னித்து விடுவான் அல்லாஹு அல்லாஹுடைய செல்லம் அவர்கள் கூறிய உதாரணங்களை பாருங்கள் அந்த அமல்கள் என்னுடைய பார்வைக்கு குறைவானதுதான் அல்லாஹுடத்தில் இருக்கக்கூடிய கூலி மகத்தானது ரஸூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள் ஒரு முறை உங்களில் ஒருவர் குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓத வேண்டும் என்று விரும்புகிறீர்களா எப்படி ஒரே நேரத்தில் குர்ஆனுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஓதி முடிக்க முடியும் ரஸூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் குல் அஹத் குல் அஹத் அல்லாஹ்ஸ் ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யக்ல்லஹு குஃபவன அஹத் என்று வரக்கூடிய குரானுடைய சிறிய சூறா இந்த ஓதினால் அவர் முழுமையான குரானில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதியதாக அல்லாஹு ரபுல்லால கணக்கெடுக்கிறான் அந்த மூன்றில் ஒரு பகுதி குரானுடைய சூறாவை ஓதினால் என்ன நன்மையோ அல்லாஹ் அதை குறைவாக இருக்கக்கூடிய இந்த வசனங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிறான் அல்லாஹ் ஷகூர் அல்லா அசூல் அலி வசல்லம் அவங்களிடத்திலே ஒரு நிகழ்வு கொண்டு வரப்படுகிறது ஒரு மனிதர் எப்போது பார்த்தாலும் குரானை ஓதுகிறார் தொழுகையில் ஆனால் முடிக்கும் போது அவரிடத்திலே கேட்குமாறு சொன்னார்கள் ஏன் அவர் இப்படி செய்கிறார் என்று கேளுங்கள் என்று சஹாபாக்கள் கேட்டு வருகிறார்கள் அல்லாவுடைய தூதரிடத்திலே அழைத்து வரப்படுகிறார் ஏன் செய்கிறாய் என்று கேட்டபோது அந்த நபித்துலர் சொன்னார் அல்லாஹ் அல்லாஹுடைய தூதரே இன்னஹா சிஃபத்துர் ரஹ்மான் சுஹால் அல்லாஹ் அல்லாவுடைய தன்மைகளை படிக்கிறோம் அல்லாஹுடைய தன்மைகளை படிக்கிறோம் ரஹ்மானுடைய தன்மைகளை படிக்கிறோம் அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேளுங்கள் இன்னஹா அசிஃபத்துர் ரஹ்மான் இது ரஹ்மானுடைய தன்மைகளை சொல்லுகிறது நான் அதை ஓதி முடிக்க வேண்டும் அதை ஓதியே தொழுகையுடைய ஒவ்வொரு ரக்கத்தையும் முடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அதனால் அதை நேசிக்கிறேன் அப்படி செய்வதை என்று அவர்கள் சொன்னார்கள் அவருக்கு நீங்கள் அறிவித்து விடுங்கள் அவருடைய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டார் என்று மேலும் சொன்னார்கள் அவருடைய அவர் அந்த சூறாவை நேசித்த அல்லாஹுடைய ரஹ்மானுடைய தன்மைகளை நேசித்தது வெற்றி அடைந்து விட்டது அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விட்டார் என்று அவர் சொர்க்கத்திலே உன்னை அந்த காரியம் நுழைவித்து விட்டது என்று அல்லாஹுடைய ரசூல் சல்லல்லாஹு அலிகிய வ செல்லம் சொன்னாகை சிறிய சூராதான் அதனுடைய மகத்துவம் அதை நேசித்ததால் ஒரு மனிதருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறார் சஹாலல்லாஹ் அஷ்ஷ கூரவன் அல்லாஹுடைய தூத செல்லல்லாஹு அலி ஹீவ மேலும் சொன்னார்கள் ரக்கி ஃபில் ஃபஜ்ர் ரக்கல் ஃபஜ்ர் ஃபஜ்ஜருடைய இரண்டு ரக்காத் يعني سنة وده فجر وده يرند ركعة سنة خير من الدنيا وما فيها இந்த ஹதீத்தை பலர் கேள்விப்பட்டிருப்போம் ஆனால் அவருடைய மகத்துவத்தை புரி நாம் புரிந்து கொண்டோமா இல்லையா என்று நமக்கு தெரியாது ஃபஜ்ருடைய இரண்டு ரக்அத்துடைய முன் சுன்னா இந்த உலகம் உலகம் கிடைப்பதை விடவெல்லாம் சிறந்தது அல்லாஹ் அக்பர் ஒரு முஃமின் அதை அறிந்து கொள்வான் ஒட்டுமொத்த உலகமும் ஒருவனுக்கு கொடுக்கப்படுவதை விட சிறந்தது அவன் தொழுவது அவன் பார்ப்பானோ அவன் நாளை மறுமையில் அவனுடைய தராசுகள் நிறுத்தப்படும் போது அதை பார்ப்பான் அவனுடைய புத்தகம் விரித்து காட்டப்படும் போது அவன் பார்ப்பான் அதனுடைய கூலியே அஷகூர் அவன் குறைவான அமல் தான் அதனுடைய கூலி பன்மடங்கு அல்லாவுடைய தூதர் சொல்லாஹு அழகிவ செல்லம் மேலும் சொன்னார்கள் யாரொருவர் இஷாவை ஜமா அத்தோடு தொழுவாரோ அவர் பாதி இரவு நின்று வணங்கிய கூலியை பெறுவார் யார் சுபுஹை ஜமா அத்தோடு தொழுவாரோ அவர் முழு இரவும் நின்ற வணங்கி நின்று வணங்கிய கூலியை பெறுவார் யாரொரு ஜனாஜாவில் கலந்து கொள்கிறாரோ அவருக்கு கீராத் ஒரு மலையளவு நன்மைகள் கிடைக்கிறது யார் அந்த ஜனாஜாவை பின்தொடர்ந்து அடக்கம் செய்யும் வரை செல்கிறாரோ அவருக்கு இரண்டு கீரத்தான் தான் இரண்டு இரண்டு கீரத்து நன்மை கிடைக்கிறது இரண்டு கீரா துடி நன்மை என்றால் என்ன அல்லாஹுடைய தூதரே இந்த உஹது மலையளவு மகத்தாடு என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹூ அழகிவ செல்லம் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிவ செல்லம் அவரிடத்திலே ஒரு அன்சாரி தோழர் வருகிறார் வந்து சொன்னார் அஹுடைய தூதரே இந்த கடிவாளமிடப்பட்ட இந்த ஒட்டகத்தை அல்லாஹுடைய பாதையில் நான் சதக்கா செய்கிறேன் என்று சொன்னார்கள் நாளை மறுமையில் அல்லாஹூர் அப்புல்லால உனக்கு எழுநூறு கடிவாளமிட்ட ஒட்டகங்களை அல்லாஹூர் அப்புல்லாலமின் உனக்கு தருவான் என்று அல்லாஹு அகிவார் அதனுடைய மகத்துவம் அதனுடைய சிறப்பை அல்லாஹ் அறிந்தவன் இந்த ஹரித்துகள் எல்லாம் சொல்லுவது என்ன அவர்கள் செய்தது அவர்கள் செய்வது சிறிய அமல் தான் ஆனால் அதனுடைய கூலியா அல்லாஹு ஆலமின் கொடுப்பவை மகத்தானது ஏன் ஏன் மகத்தான கூலியை குறைவான அமலுக்கு அவன் கொடுக்கிறான் அவன் அவனூர் அல்லாஹூ அதனால்தான் ரசூர்லாஹி சொல்லு அழகிய செல்லம் எமக்கு அறிவுரை செய்யும் போது எந்த ஒரு சிறிய நன்மையான காரியத்தையும் சரி எந்த ஒரு சிறிய அறுக்குடையையும் சரி சரி எந்த ஒரு சிறிய பாவத்தையும் தரக்குறைவாக பார்த்து விடாதீர்கள் அதை ஒரு இழிவாக சிறியது தானே இதனால் என்ன கிடைக்க போகிறது என்று பார்த்து விடாதீர்கள் சொன்னார்கள் எந்த ஒரு நன்மையும் தரம் தாழ்த்தி பார்த்து விடாதீர்கள் உன்னுடைய சகோதரனை முகம் புன்சிரிப்போடு பார்க்கக்கூடிய காரியமாக இருந்தாலும் அல்லாஹ் அக்பர் என்ன ஒரு தீனில் அல்லா